Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் துணை சென்ற இடத்தை பற்றி உன்னிடம் சொல்லலாம் என்று வந்தேன். அவர் செய்த காரியத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன்னை தேடி ஓடோடி வந்தேன். நேற்று சென்ற இடத்தில் உன் துணையின் மனதை கலைத்து யார் என்று சொல்கிறேன் கேள். உன் துணை உன்னை சுற்றி நடந்து கொண்டு இருப்பது என்ன என்று தெரிந்து கொள். நேற்று உன் துணை ஒரு இடம் சென்று உனக்காக அவர் கேட்ட கேள்விகளுக்கு கிடைத்த பதிலை பற்றியும் சொல்கிறேன். உன் துணையை சுற்றி இருக்கும் நபர்கள் ஏற்பாடு செய்ததுதான் உன் துணை இப்பொழுது வாக்கு கேட்க இடத்தில் நடந்தது. உன் துணைக்கு முன்பே சென்று உன்னை பற்றிய பல அவதூறுகளை அவரிடம் சொல்லி, உன்னை பற்றிய பல வேண்டாத காரியத்தை சொல்லி அந்த வாக்கு கூறுபவர்களிடம் சொல்லி வைத்து விட்டார்கள். பிறகு நேற்று உன் துணையை அழைத்துச் சென்றார்கள். உன் துணை உன்னை பற்றி சொல்லி நான் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று அவரிடம் கூறினார். அதற்கு அவரோ, இவர்கள் சொன்னதை வைத்து உன்னுடன் வாழ தகுதியில்லாத நபரை தேடி ஏன் நீ செல்ல வேண்டும் என்று சொன்ன அவர், அதை கேட்ட அந்த நிமிடம் உன் துணையின் மனம் உடைந்து விட்டது. என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, உன்னிடம் சேர்ந்து வாழவே தகுதி இல்லாதவரை நினைத்து வாழ்க்கையை விட்டு கொடுப்பதை விட தகுதியான ஒருவரை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்வது தானே புத்திசாலித்தனம் என்று சொல்ல உன் துணையின் மனதை கலைத்து விட்டார்கள். அனைவரும் சேர்ந்து உன் துணையோ உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று தான் அங்கு சென்றார். ஆனால் அனைவரும் சேர்ந்து மனதை மாற்றிவிட்டார்கள். இன்னும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு உன் மீது வெறுப்பு குறையாமல் இருந்து வருகிறார்கள். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் நேரம் எதுவும் வராமல் இருப்பதால் தான் அவர்களின் ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஆட்டம் நிற்கும் நேரம் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. வெகு சீக்கிரமாக அவர்களின் ஆட்டம் எல்லாம் அடங்கிவிடும். உன் துணையின் மனதை சரி செய்து உன்னுடன் சேர நான் இருக்கிறேன். எவர் வந்து என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையை தொலைக்க நான் விடமாட்டேன் என்பதில் நீ உறுதியாக இருந்துவிடு. உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லா நிலையிலும் மாற்ற என்னால் முடியும். தைரியமாக நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.